ஹை காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி காஜி குக்கிங்கில் இருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு ரிச்சான ஒரு ரிச் கேக் ஒன்று செய்து காட்ட போகிறேன். நல்ல ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து செய்கிற கேக் வந்து சும்மா சூப்பரான ஒரு கேக் வந்து. இதை வந்து Christmas புடிங்கன்னு சொல்லுவினோம், Christmas கேக்குன்னு சொல்லுவினோம். நான் வந்து அல்கஹோல் எதுவும் இல்லாமல் வந்து இந்த கேக்கை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். நார்மலாக இதுக்கு அல்கஹோல் போட்டு தான் செய்கிறவ, ஆனால் நான் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரூட்ஸ்லேயே வந்து செய்து காட்ட போகிறேன். வாங்க பாப்போம் எப்படி இந்த ரிச்சான கேக்கை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன்னு சொல்லி.
இப்போ வந்து ரிச் கேக் செய்கிறதுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் மிக்ஸ் ட்ரை ஃப்ரூட் இருநூற்றி ஐம்பது கிராம் போடுறேன்னு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் மெஷர்மெண்ட்டில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்து மூன்று விதமான ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. இது காணாதபடியாக நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதில் ஆல்மண்ட்ஸும் வால்நட்ஸும் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி போடுறேன் ஃபிஃப்டி கிராம். இதில் கேஷ்யூ நட்ஸ் வந்து ஃபிஃப்டி கிராம் ஐம்பது கிராம் போட்டுக்கொள்கிறேன். ஆப்ரிகோட் ட்ரை ஆப்ரிகோட் வந்து ஐம்பது கிராம் சின்னனாக வெட்டி வெட்டி போட்டுக்கொள்கிறேன். இதில் கேன்பெரி ட்ரை கேன்பெரி இருக்குது, அதுவும் வந்து ஐம்பது கிராம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தி நீங்கள் Dates வந்து ஐம்பது கிராம் போட்டுக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மாதிரி ஃப்ரூட்ஸ்களை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். கிளாசிக் செரிஸ் வந்து ஃபிஃப்டி கிராம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வந்து அதை எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ ஆரஞ்சின் ஸ்கின்னை வந்து கிரேப் பண்ணி போடுறேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம், தேவையில்லைன்னு சொன்னால் விட்டுக்கொள்ளலாம். அதை வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும்ன்றதுக்காக அதை போட்டுக்கொள்கிறேன் வந்து. இப்போ வந்து இவ்வளோ பழங்களையும் வந்து இந்த போலுக்கு பிக்கான ஒரு போலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் அப்படி பெரிய ஒரு போலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினா கொஞ்சம் வீட்டு வீதியாக இருக்கும், அது ஊறிக்கொள்கிறதுக்காக. இதெல்லாம் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இருநூற்றி ஐம்பது மில்லி ஆரஞ்சு ஜூஸ் வந்து ப்ரெஸ் ஆரஞ்சு ஜூஸ் வந்து விட போகிறேன். அதில் தான் இது வந்து ஊற போகுது. நார்மலாக அல்கஹோலில் ஊற வைக்கிறவ இரண்டு மாதங்கள் வந்து அல்கஹோலில் ஊற வைக்கிறது, விஸ்கியோ இல்லைன்னு சொன்னால் ரம்லையோ ஊற வைப்பினம். நான் வந்து அல்கஹோல் எதுவும் இல்லாமல் வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதாவது டென் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து ஆரஞ்சு ஜூஸில் புளிக்க வச்சு கொள்ளலாம் நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வந்து. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஈவினிங் வச்சுட்டு மார்னிங், அதாவது நைட்டில் வச்சுட்டு மார்னிங்கும் எடுத்து செய்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் மார்னிங் வச்சுட்டு ஈவினிங்கும் இதை வந்து ஊற வச்சு எடுத்து கேக் வந்து மேக் பண்ணிக்கொள்ளலாம். ஈஸியாக டப்புன்னு செய்யக்கூடிய ஒரு கேக் வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அல்கஹோலில் ஊறுறபடியாக அது நீண்ட நாளுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஊறிக்கொள்ளும், பழுதாகாமல் இருக்குமென்றதுக்காக அந்த அல்கஹோலை பாவிக்கிறது.
இப்போ வந்து இதை ஒரு பேப்பரால் மூடி ஊற வச்சு கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் கீழுக்கு இருக்குது. இது இந்த பழங்கள் எல்லாம் இழுத்து போடும். அந்த ஆரஞ்சு ஜூஸை அந்த இழுக்கேக்க நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இதை வந்து ஒரு கவரால் மூடி ஒரு கரையில் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணத்தியாலங்கள் வந்து ஊற வைக்க போகிறேன் வந்து. இப்போ வந்து ஓ எண்பது கிராம் அன்சால்டட் பட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி எண்பது கிராம் ரவையும் இருக்குது. இந்த ரவையை முதல் வந்து வறுக்க போகிறேன். லைட் ப்ரௌன் வரும் வரைக்கும் வறுத்தெடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வறுத்துட்டு இந்த சூடான ரவையை இந்த பட்டருக்கு வந்து கொட்டி மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவை வந்து பட்டருக்கு சூடாக இருக்கும் பொழுதே கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இதை வந்து ஊற வைக்க போகிறேன். மூன்று நான்கு நிமிடங்கள் ஊற வச்சு எடுக்க போகிறேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து இதை ஒரு கரையில் வந்து வைக்க போகிறேன். அடுத்ததாக வந்து சுகர் சிரப் ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து கலரை கொடுக்கறதுக்காக இந்த கேக்குக்கு. நீங்கள் இது ரெடிமேட்டாயும் கடையில் விற்கணும், அதுவும் வேண்டிக்கொள்ளலாம். நான் ஃப்ரெஷ்ஷாகவே செய்கிறேன். வந்து எண்பது கிராம் ப்ரௌன் சுகர் வந்து போட்டுக்கொள்கிறேன். அதை வந்து தண்ணி எதுவும் விடாமல் நல்லா உருக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு டூ டீஸ்பூன் வந்து நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணி எடுத்தால் வந்து நல்ல ஒரு சுகர் சிரப் வந்து நல்ல ஒரு டார்க் கலரில் வந்து வந்துடும். ப்ரௌன் கலர் பார்க்க சாக்லேட் கலர் மாதிரி இருக்கும் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நிப்பாட்டிட்டேன். இப்போ ட்ரை ingredients எல்லாத்தையும் வந்து எடுக்க போகிறேன். இப்போ வந்து பிளேன் ஃப்ளவர் வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட சின்னமன், அதாவது பட்டை, ஏலக்காய், கராம்பு இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி இதில் போட போகிறேன். இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த ஸ்பைசி எல்லாத்தையும் வந்து இதுக்கு போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதே மாதிரி பேக்கிங் பவுடரும் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நட்மக் பவுடர், அதாவது ஜாதிக்காய் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து ஆல்மண்ட்ஸ் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன் பாதாம், அந்த பவுடர் வந்து எண்பது கிராம் இதில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். எல்லாத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அளவுகள் எல்லாம் இதில் மேலுக்கு போட்டிருக்குது வந்து எவ்வளோ கிராம்னு சொல்லி அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ட்ரை ingredients எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி ஒரு இல்லை கரையில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து கேக் அடிக்கிறதுக்கு தேவையானது ப்ரௌன் சுகர் நூற்றி எழுபது கிராம் இதில் போடுறேன் வந்து. அதே மாதிரி பட்டரு நூற்றி எழுபது கிராம் போட்டுக்கொள்கிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. வந்து நல்ல சாஃப்டாக வரும் வரைக்கும் அடித்து அதை எடுத்துக்கொள்ளுங்க.
நீங்கள் ஒயிட் சுகரும் தேவையாண்டா போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து அஞ்சு எக் வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எக்ஸை வந்து ஒவ்வொன்று ஒன்றா போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரே அடியாக அடிச்சிங்கன்னு சொன்னால் கட் பண்ணி ஒரு திரண்டை மாதிரி வந்துடும். அதுக்காகத்தான் ஒரே அடியாக அடிக்கலை, ஒவ்வொன்று ஒன்றா போட்டு போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் கேக் அடிக்கிற மிஷின், அதாவது பீட்டர் இல்லைன்னு சொன்னால் கையாலேயும் இந்த கேக்கை வந்து அடித்து கொள்ளலாம் வந்து. அதே மாதிரி ஸ்டீம் பண்ணுறதும் நீங்கள் ஆவியில் அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம் இந்த கேக்கை வந்து. இப்போ எல்லா எக்கையும் வந்து மெதுவாக வந்து போட்டு ஒவ்வொன்று ஒன்றா இல்லையண்டா இரண்டு ரெண்டாக போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த முட்டையை நல்லா அடிச்சுட்டு அடுத்ததாக ட்ரை ingredients எல்லாத்தையும் வந்து போட போகிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வடிவாக எல்லா இடமும் வடிவாக வலிச்செடுத்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது வந்து. இப்போ அடுத்ததாக வந்து மா வந்து போட போகிறேன். இதுக்கு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியால் போட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ள போகிறேன். அதால் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு பீட்டரால் அடித்து கொள்ள போகிறேன். இப்படி வந்து வடிவாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று வந்து இந்த பீட்டரால் சுற்றி கொள்ளுங்க. இல்லையான்னு சொன்னால் நீங்கள் கரண்டியாலேயும் தொடர்ந்து அடித்து கொண்டு வந்தால் வந்து அது நல்லா சாஃப்டாக வரும். ஆக நல்லா அடிக்க தேவையில்லை. இப்போ பட்டரும் ரவையும் ஊற வச்சிருக்கிறத வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்கு அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க எல்லா இடமும். அதையும் ஒருக்கா பீட்டரால் அடித்து கொள்ளுங்க. ரெண்டு மூணு சுற்றி சுற்றினா காணும், கணக்கு அடிக்க தேவையில்லை. இப்போ வந்து சுகர் சிரப் வந்து போடுறேன். வந்து காய்ச்சி வச்சிருக்கிற சுகர் சிரப் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இது கலரை கொடுக்குறதுக்கு தான் போடுறது. ரெடிமேட்டாயும் இந்த சுகர் சிரப் விற்கணும். டார்க் ப்ரௌன் சுகர் சிரப்புன்னு சொல்லி கடை எல்லா கடையிலையும் இருக்குது. அதை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ வந்து வெனிலா எக்ஸ்ட்ரா வந்து விடுறேன். ஒரு டீஸ்பூன் நான் விடுறேன். அதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரஞ்சு ஜூஸில் நல்லா ஊறி வந்து ஆரஞ்சு ஜூஸையே காணையில் வந்து இப்போ எல்லாம் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி இதுக்கு மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் போட போகிறேன். நான் ரெண்டு பேக்கிங் ட்ரேயில் தான் போட போகிறேன். இதை வந்து கொஞ்சம் மெல்லிசாச்சி தான் நல்லா இருக்குமென்றதுக்காக இப்போ வந்து இதில் போடுறேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட பேக்கிங் ட்ரேயில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து மூன்று நாலு லேயர் வந்து பேக்கிங் பேப்பர் போட்டுட்டு போட்டிங்கன்னு சொன்னால் எரியாமல் இருக்கும். இப்போ ஒன்று ரெண்டு போட்டிங்கன்னு சொன்னால் எரிஞ்சிடும். வந்து கூ கூடிய வரை மூன்று பேப்பர் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லது. இதை வந்து பேக் பண்ண போகிறேன் வந்து அதாவது ஒன்றரை மணித்தியாலம் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நூற்றி நாற்பது டிகிரியில் வந்து வச்சு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் நூற்றி முப்பதும் விட்டுக்கொள்ளலாம், நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பதும் விட்டுக்கொள்ளலாம். ஆனால் ஒன்றரை மணித்தியாலம் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு குச்சியால் வந்து இப்போ வந்து ஈரம் எதுவும் இல்லாமல் மூன்று மணித்தியாலம் ரெஸ்ட் பண்ணினதுக்கு பிறகு, அதாவது சூடு ஆறினதுக்கு பிறகு வெட்டி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட்டோட வெட்டினா கொஞ்சம் வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சூடாறுனா அப்புறம் வெட்டிக்க சூப்பராக இருக்கும். உள்ளுக்க உடைச்சி பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பீஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் தெரியுது. அப்படியே உள்ளுக்க இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியானதும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிச் கேக் ரெடி ஆயிட்டுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ரிச் கேக் வந்திருக்கு. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரிச்சான ஒரு கேக் வந்து அதான் ரிச் கேக் வந்து. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து அவனுக்கு தான் தனியாக செய்யணும்னு சொல்லி இல்லை வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது என்ன மாதிரின்னு சொன்னாலும் நீங்கள் அவிச்சு கொள்ளலாம். அந்த அந்த கேக்கை வந்து இது ரிச் கேக்குன்னு சொல்லிவிடும், அதே மாதிரி புடிங்கன்னு சொல்லிவிடும், Christmas புடிங்கன்னு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து ட்ரை ஃப்ரூட்ஸில் செய்கிறது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து அந்த நாளை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக பார்க்குற நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ரொம்ப நன்றி. என்னோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.